வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இது இன்றைய நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். Teachers wanted, trained PG teachers, subjects commerce, economics, accounting for handling higher secondary classes மற்றும் ட்ரெயின்டு கேஜி டீச்சர்ஸ். பள்ளி முகவரி: the correspondent, Sri Meykandar Matric Higher Secondary School, Manachanallur. தகுதியுடைய ஆசிரியர்கள் இந்த விளம்பரத்தை முழுமையாக நன்கு படித்து பார்த்து வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.